அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடைய நம்முடைய புராணங்களிலும் இதிகாசங்களிலும் குறிப்பிடப்படுகின்ற பல விஷயங்களும் நடந்தவையே, அவை கதைகள் அல்ல. அவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள பல விஷயங்கள் உண்மை என்பது சமீப காலமாக நிரூபணமாகிக் கொண்டே வருகின்றது. அந்த வகையில் நம்முடைய புராணங்களில் வாசுகி என்ற பாம்பு குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. நாகங்களின் ராஜா என்று வாசுகி குறிப்பிடப்படுகிறது. தன்னுடைய பக்தியினால் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு சிவனின் கழுத்திலே ஆபரணம் போல் இருக்கின்ற பெருமையை பெற்றது வாசுகி. இந்த வாசுகியின் சகோதரர் தான் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டுள்ள ஆதிசேஷன் என்கிறார்கள். அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைய முடிவு செய்யப்பட்ட போது மந்தரமலை மத்தாக பயன்படுத்தப்பட்டது. அதில் கயிறாக இருக்க வேண்டும் என்று வாசுகியிடம் தேவர்கள் கேட்டார்கள். வாசுகியும் ஒப்புக்கொண்டது. பின்னர் மந்தரமலையை மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு அந்த மந்தரமலையானது தண்ணிக்குள் மூழ்காமல் இருப்பதற்காக மகாவிஷ்ணு ஆமை அவதாரம் எடுத்து தாங்கி பிடிக்க தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் ஒருபுறமும் நின்று பாற்கடலை கடைந்தார்கள். அந்த பாற்கடலை கடைகின்ற நேரத்தில் இருபுறமும் இழுத்ததனால் வாசுகி பாம்பு நெளிகிறது. வலியால் அது தன்னுடைய வாயிலிருந்து ஆலகால விஷத்தை உமிழ்கிறது. இந்த ஆலகால விஷயமானது கீழே விழுந்தது என்றால் மக்களுக்கு பாதிப்பு என்று கருதி சிவபெருமான் ஆலகால விஷத்தை தன் கைகளால் தாங்கி குடிக்கின்றார். அது தொண்டையில் நிறுத்தப்படுகிறது. அதனால் அவர் திருநீலகண்டரானார். இப்படி வாசுகி குறித்து பல குறிப்புகள் புராணங்களில் உள்ளன. சுமார் 50 அடி நீளம் கொண்டதாக வாசுகி பாம்பு இருந்திருக்கும் என்று கருதப்பட்டது. இவ்வளவு பெரிய பாம்பு இருந்திருக்க முடியுமா என்று கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஆனால் சமீபத்தில் குஜராத்தில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள ஒரு பிரம்மாண்டமான பாம்பின் எலும்புக்கூடு படிவங்கள் கிடைத்துள்ளது. அந்த படிவங்களை ஆராய்ச்சி செய்தவர்கள் இது சுமார் 50 அடிக்கு மேல் கொண்ட பாம்பாக இருந்திருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். புராணத்தில் வாசுகி குறித்த குறிப்புகளும் இப்போது குஜராத்தில் கிடைத்த படிமங்களும் ஒத்துப்போகின்ற காரணத்தினால் அது வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. இது குறித்து பத்திரிகைகளில் செய்திகளும் வெளிவந்தன.
குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தின் அருகே 2005ஆம் ஆண்டு தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். அப்போது மிக நீளமான உருவ அமைப்புடன் கூடிய படிவப் பொருள் ஒன்றை கண்டெடுத்தார்கள். அது முதலை இனமாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் முதலில் கருதினார்கள்.
இருப்பினும் அந்த படிமப் பொருள் தொடர்பாக உத்தரகண்டில் உள்ள IIT ரூர்க்கியைச் சேர்ந்த டெபாஜித் தத்தா, சுனில் பாஜ்பாய் ஆகிய விஞ்ஞானிகள் ஆய்வு மேற்கொண்டார்கள். இவர்களது ஆய்வுக் கட்டுரை ஜேர்னல் சயின்டிபிக் ரிப்போர்ட்ஸ் என்ற அறிவியல் தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுக் கட்டுரையில் கடந்த 2023இல் கட்ச் பகுதியில் கண்டறியப்பட்ட புதை படிமப் பொருளில் 27 பாகங்களின் எலும்புகளை ஆய்வு செய்தபோது அவை ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையதாக இருந்தது. அது மிக நீளமான பாம்பு இனத்தைச் சேர்ந்தது. குறிப்பாக இது பழங்காலத்தில் வாழ்ந்ததாக நம்பப்பட்ட வாசுகி பாம்பு இனத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார்கள். இதன் நீளம் 36 அடி முதல் 50 அடி வரை இருந்திருக்க வாய்ப்புள்ளது. நீண்ட மற்றும் உருளை வடிவமாக இந்த பாம்பு இருந்திருக்கும். முழுமையான எலும்பு கூடு இல்லாததால் இந்த பாம்பின் மொத்த நீளம் எவ்வளவு என்பதை கண்டறிய முடியவில்லை என விஞ்ஞானிகள் தங்கள் ஆய்வுக் கட்டுரையில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதற்கு முன் தென் அமெரிக்காவின் கொலம்பியாவில் நடந்த புதைப்படிவ ஆராய்ச்சியில் அழிந்து போன உயிரினமான டைட்டானோபோவா என்ற மிகப்பெரிய பாம்பினத்தின் முழு உடல் பாகங்கள் கண்டறியப்பட்டன. அந்த பாம்பின் நீளம் 43 அடியாக இருந்தது. வாசுகி பாம்பு புராணங்களின் நாகங்களின் அரசனாக திகழ்ந்ததாகவும் 50 அடி வரை வளரக்கூடியதாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது என்று செய்திகளில் தகவல் வெளியாகியுள்ளது.
அன்பர்களே, நம்முடைய புராண இதிகாச பெருமையை நினைத்து நாம் பெருமிதம் கொள்வோம். தொடர்வோம். ungal hireesh.